நான் 7 மணிக்கு எந்திரிச்சா கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் 6:30 மணிக்கு தான் உழவர் சந்தைக்கெல்லாம் போயிட்டு 6:30க்கு வருவேன். அதுக்கப்புறம் அப்படியே ரொட்டீன் ஒர்க் ஆரம்பிச்சிரும்.
ம்.
ஃபர்ஸ்ட் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி பண்ணுவேன். அந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி பண்ணும்போதே நம்ம சட்னிக்கெல்லாம் ரெடி பண்ணும்போதே காயெல்லாம் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிருவேன்.
மதியத்துக்கு.
காய் நறுக்கிறது, வெங்காயம் உரிக்கிறது எல்லாமே நான் தான்.
ம்.
அதனால எல்லாமே அப்பவே வந்து ஒரு 8, 8:30க்குள்ளேயே வந்து காய் நறுக்கிற வேலையுமே முடிச்சிருவேன்.
ம்.
டிஃபன் ஒரு பக்கம் ஆயிட்டு இருக்கும், சமையல் ஒரு பக்கம் ஆயிட்டு இருக்கும். அப்படி பண்ணும்போது 8:30, 9க்குள்ள வந்து பிரேக்ஃபாஸ்ட்டும் முடிஞ்சிரும். ஒரு 10, 10:30க்குள்ள வந்து நம்மளோட சமையலும் முடிஞ்சிரும்.
டோட்டலாவே.
டோட்டலாவே.
அத தவிர்த்து டின்னருக்கு மட்டும் தான் உள்ள வருவீங்க.
அப்படிலாம் இல்ல.
<laughs> இடையிலயும் வருவீங்க.
இடையில வந்து வின்டர் சீசன்ல சூப் ஏதாவது போட்டு கொடுக்கணும் வீட்டுல இருக்கவங்களுக்கு, நம்மளும் கொஞ்சம் ஹெல்த்தியா இருக்கணும் இல்லையா, அதனால சூப் போடுறதுக்கு இந்த மாதிரி டைம்ல உள்ள வருவேன்.
ஆமா.
ரைஸ் மட்டும் ஒரு 12:30க்கு வைப்பேன்.
ம்.
சமயத்துல 10:30க்கு முடிச்சுட்டு போனேன்னா 1 மணிக்குள்ள வர்றதும் உண்டு. அப்புறம் நைட் டின்னருக்குமே வந்து அப்படியே வந்து அந்த லஞ்ச் முடிக்கும் போதே வந்து நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சிருவேன். குருமாவா சட்னியா, ஏன்னா எங்க பொண்ணு வந்து ஒரு 5:30க்கெல்லாம் ஆஃபீஸ் ஒர்க் முடிச்சுட்டு கிளம்புவாங்க. போய் அவளுக்கு டயர்டா இருக்கும். அதனால நம்ம பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கிருந்தே செஞ்சு கொடுத்து அனுப்பிடுவேன்.
அதனால செஞ்சு குடுத்துருவீங்க.
ஒரு நாள் இங்கேயே சாப்பிட்டு போயிடுவாங்க.
ம்ஹ்ம்.
அதனால நான் அப்பயே வந்து ரெடி பண்ணி வச்சிருவேன். ஈவினிங் வந்து பாப்பா ஸ்கூல்ல இருந்து வரும்போது எங்க வீட்டுல அவருக்கு எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் ஹெல்த்தியா கொடுக்கணுமேனு சுண்டல், பயிறு இந்த மாதிரி போவேன். இல்லைன்னா ஒரு பொரிகடலையாவது வறுத்து எடுத்து வைப்பேன்.
ஓகே. ஏதாவது ஒரு வேல உங்களுக்கு கிச்சன்ல.
சக்கரவள்ளி கிழங்கு சீசனுங்கிறதுனால இந்த மாதிரி ஏதாவது அதெல்லாம் வந்து ஒரு 3 மணிக்குள்ளேயே முடிச்சுட்டு நான் வந்து 1 hour rest எடுத்துருவேன்.
ஆ. ம்.
காலையில இருந்து போயிட்டே தான் இருக்கும் ஒர்க்கு.